சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜெனீவாவில் சந்திப்பு. ஆர்காவ் கண்டோனில் வீடு புகுந்த திருடர்கள் போலீசாரால் கையும் மெய்யுமாக பிடிப்பு. லூசர்னில் ஆண் மீது கத்தி முனையில் கொள்ளை, இரு சந்தேக நபர்கள் கைது. சூரிச் லாங்ஸ்ட்ராஸில் ஆண் மீது தாக்குதல், சந்தேக நபர் தப்பியோட்டம். தங்கக்கட்டிகளுக்கு வரி விதித்த அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து கடும் பாதிப்பு. பள்ளி மாணவர் வருகை பதிவு குறைவு, சுவிஸ் ஆசிரியர் கூட்டமைப்பு கவலை.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தங்க ஏற்றுமதிக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் அமெரிக்கா புதிதாக தங்க கட்டிகளுக்கு வரி விதிக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்கா 1 கிலோ மற்றும் 100 அவுன்ஸ் அளவிலான தங்க கட்டிகளுக்கு இறக்குமதி வரியை விதிக்க தொடங்கியுள்ளதால் இது உலக தங்கச் சந்தையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜூலை 31 அன்று அமெரிக்க சுங்கத்துறை வெளியிட்ட தீர்மானத்தின்படி இத்தகைய தங்கக்கட்டிகள் வரிக்குட்பட்ட வகையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் தங்கக்கட்டிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வரி விலக்கை அமெரிக்கா அதிரடியாக நீக்கியுள்ளது. இந்த மாற்றத்தால் சுவிட்சர்லாந்து மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகும். உலகின் மிகப்பெரிய தங்க சுத்திகரிப்பு மையமான சுவிட்சர்லாந்து அமெரிக்காவுக்கு தங்கம் ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடாக இருந்து வருகிறது. கடந்த 12 மாதங்களில் மட்டும் சுமார் 61.5 பில்லியன் டாலர் மதிப்பிலான தங்கத்தை அமெரிக்காவுக்கு சுவிட்சர்லாந்து ஏற்றுமதி செய்துள்ளது. புதிய வரி விதிப்பின் தாக்கத்தால் இப்போது அதே மதிப்பிலான தங்கத்தை ஏற்றுமதி செய்வதற்கு சுமார் $24 பில்லியன் வரி விதிக்கப்படும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சில சுவிஸ் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் தங்கத்தை ஏற்றுமதி செய்யும் நடவடிக்கைகளை நிறுத்தியுள்ளன. மற்ற நிறுவனங்கள் சட்ட ஆலோசனைகளை மேற்கொண்டு வரி விலக்கு வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகின்றன. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் அனைத்து ஏற்றுமதிகளுக்கும் அமெரிக்கா 39% வரியை விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளை பாதித்துள்ளது. ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை அதிகாலை சூரிச் நகரின் கிரைஸ் 4 பகுதியில் ஒரு 26 வயது ஆண் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர் கடுமையாக காயமடைந்துள்ளார். சூரிச் நகர காவல்துறை இந்த சம்பவம் குறித்து சாட்சிகளை தேடி வருகிறது. அதிகாலை 4 மணியளவில் லாங்ஸ்டாஸில் ஒரு நபர் மயக்கமடைந்து தரையில் கிடப்பதாக காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டது. முதல்கட்ட விசாரணையின்படி 26 வயது நபர் ஓர் ஆணால் தாக்கப்பட்டு கடுமையாக காயமடைந்திருந்தார். அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பின்னர் சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு சேவையின் மருத்துவ குழுவினரால் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். தாக்குதல் நடத்தியவர் மீட்புக் குழுவினர் வருவதற்கு முன்பே தப்பியோடிவிட்டார். தாக்குதலின் நிகழ்வு மற்றும் அதன் பின்னணி குறித்து தற்போது தெளிவாக தெரியவில்லை. இந்த வழக்கு கடுமையான வன்முறை குற்றங்களுக்கான முதல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் சூரிச் நகர காவல்துறையால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. சுவிஸ் கேபிள் கார் சங்கம் இன்று வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி 2025 மே முதல் ஜூலை இறுதி வரையான காலகட்டத்தில் தேசிய அளவில் பயணிகளின் எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டின் இதே மாதங்களுடன் ஒப்பிடுகையில் 9% உயர்ந்துள்ளது. இருப்பினும் ஜூலை மாதத்தில் 3% குறைவு பதிவாகியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளின் சராசரியுடன் ஒப்பிடுகையில் 27% இன்னும் அதிகமான வளர்ச்சி பதிவாகியுள்ளது. இருப்பினும் இந்த எண்ணிக்கையை புரிந்து கொள்ள கோவிட் தொற்று நோய் காரணமாக 2 ஆண்டுகளுக்கு கட்டுப்பாடுகளும் நீண்ட இடைவெளிகளும் ஏற்பட்டதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனினும் பிராந்திய வேறுபாடுகள் முக்கியமாக உள்ளன. 2024 ஒப்பிடுகையில் வாட் மற்றும் பிரைபோக் ஆல்ப்ஸ் பகுதிகளில் அதிகமான உயர்வு காணப்பட்டது. பெர்னிஸ் ஒபலேண்டில் 14%, டிசினோவில் 8%, வலைஸில் 6% உயர்வு பதிவாகியுள்ளது. ஆனால் கிரவுண்டனில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. கடந்த 5 ஆண்டுகளின் சராசரியுடன் ஒப்பிடுகையில் பெர்னிஸ் ஓபர்லேண்ட் மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்து தனித்து நிற்கின்றன. ஆனால் டிசினோவில் சிறிய முன்னேற்றம் மட்டுமே ஏற்பட்டுள்ளது. மேலும் கிரவுண்டனில் 10% என்ற எதிர்மறை மதிப்பை அது பதிவு செய்துள்ளது. சுவிஸ் கேபிள் கார் சங்கத்தின் நாட்டின் அனைத்து பிராந்தியங்களைச் சேர்ந்த சுமார் 350 உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் பெரிய மற்றும் நடுத்தர அளவிலான நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் பல சிறிய நிறுவனங்களும் அடங்கும். இந்த சங்கம் உறுப்பினர்களின் பொதுவான கவலைகள் மற்றும் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களின் ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது. இந்த அமைப்பு பேர்னில் தலைமையகத்தை கொண்டுள்ளது மற்றும் பெர்னிஸ் ஓபர்லேண்டில் உள்ள மெய்ரிங்கனில் ஒரு பயிற்சி மையத்தையும் அது நடத்துகிறது.
சுவிட்சர்லாந்தில் இரு வெவ்வேறு கண்டோன்களில் வெவ்வேறு சட்டங்களின் கீழ் ஹிஜாப் அணிந்ததால் ஓர் ஆசிரியைக்கு வேலை மறுக்கப்பட்டதும் மற்றொரு ஆசிரியை பணி நீக்கம் செய்யப்பட்டதும் நடைபெற்றுள்ளன. செயின்ட் காலன் கண்டோனில் உள்ள எஷன்பாக் வழக்கை தொடர்ந்து பேர்ன் கண்டோனில் உள்ள வோபில் மற்றொரு ஆசிரியை தனது வேலையை இழந்துள்ளார். எஷன்பாக்கில் வகுப்பறையில் ஹிஜாப் அணிய விரும்பிய ஒரு ஆசிரியை பணியமர்த்துவதற்கு சில பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். நீண்ட விவாதங்களுக்கு பிறகு பள்ளி ஓர் இணை ஆசிரியர் தீர்வை கண்டது. ஆனால் ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணமாக அந்த பிரிவு மூடப்படும் அபாயம் ஏற்பட்டது. இதனால் மாணவர்கள் வேறு பள்ளிகளுக்கு மாற்றப்பட வேண்டியிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. வோர்வில் உள்ள ஆசிரியை 2 ஆண்டுகளாக அங்கு பணியாற்றி வந்தார். ஆனால் பள்ளி ஆய்வாளர் ஹிஜாப் அணிவது பேர்ன் கண்டோனின் விதிகளுக்கு இணங்கவில்லை என்று பள்ளி நிர்வாகத்துக்கு தெரிவித்தார். பேர்ன் கண்டோனில் ஆசிரியர்கள் மத சின்னங்களை வெளிப்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடை மக்கள் பள்ளி சட்டம் மற்றும் 1997ஆம் ஆண்டு கூட்டாட்சி நீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக கொண்டது. இது ஆசிரியர்களுக்கு மத சின்னங்களை தடை செய்வது சட்டப்படி செல்லுபடியாகும் என்று கருதுகிறது. இந்த ஆசிரியை குறித்து பெற்றோர்களிடமிருந்து எந்த புகாரும் இதுவரை வரவில்லை. பள்ளி நிர்வாகம் இந்த ஆசிரியையிடம் ஹிஜாப் இல்லாமல் கற்பிக்க முடியுமா என்று கேட்டபோது அது தனக்கு சாத்தியமில்லை என்று அவர் பதிலளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். பிரச்சினை என்பது ஹிஜாப் என்பது ஓர் ஆடையாக இருப்பதில் இல்லை, மாறாக அது ஒரு மத சின்னமாக கருதப்படுவதால் ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பேர்ன் கண்டோனில் ஆசிரியர்கள் பள்ளியில் கற்பிக்கும் போது மதம் தொடர்பான இந்த சின்னங்களையும் அணியக்கூடாது என்று சட்டம் உள்ளது. ஆனால் ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு ஹிஜாப் அணிவதற்கு எந்த தடையும் இல்லை. இதனால் தலைமறைவு அணிய விரும்பும் பலர் சட்டங்கள் கண்டிப்பாக பின்பற்றப்படாத தனியார் பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்ற தேர்வு செய்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தின் தபால் சேவை நிறுவனமான சுவிஸ் போஸ்ட் 2026ஆம் ஆண்டில் தனது சேவைகளின் விலைகளை சுமார் 7.01 கோடி சுவிஸ் பிராங்குகள் உயர்த்த திட்டமிட்டிருந்தது. ஆனால் மக்களுக்கு நற்செய்தியாக ஏ போஸ்ட், பி போஸ்ட் கடிதங்கள் மற்றும் முன்னுரிமை பார்சல்களின் விலைகள் உயர்த்தப்படாது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கு காரணம் சுவிஸ் போஸ்ட் மற்றும் சுவிட்சர்லாந்தின் விலை கண்காணிப்பு அலுவலகம் ஆகியவை நடத்திய தீவிர பேச்சுவார்த்தைகளாகும். இந்த அலுவலகம் பொது சேவைகளின் விலைகளை நியாயமாக இருப்பதை உறுதி செய்யும் ஒரு கூட்டாட்சி அமைப்பாகும். இந்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக 2026ஆம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட பெரும்பாலான விலை உயர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் குடும்பங்கள் மற்றும் வணிகங்கள் தங்கள் அஞ்சல் செலவுகளில் கூடுதல் நிதிச்சுமையை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. சுவிஸ் போஸ்ட் நாடு முழுவதும் கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் பிற தபால் சேவைகளை வழங்கும் முக்கிய நிறுவனமாகும். விலையுயர்வு இல்லாத இந்த முடிவு பயனாளர்களுக்கு நிவாரணம் அளிப்பதோடு சுவிஸ் போஸ்டின் சேவைகளை தொடர்ந்து அணுகுவதற்கு உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஜூலை இறுதியில் லூசன் நகரில் ஒரு 31 வயது ஆண் இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் கத்தியால் மிரட்டப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரு சந்தேக நபர்களும் கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் தற்போது விசாரணை காவலில் உள்ளதாக லூசோன் கண்டோனல் போலீசார் தற்போது அறிவித்துள்ளனர். ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 4 மணியளவில் லூசன் நகரில் இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு ஆணை அணுகி பின்னர் அவரை கத்தியால் மிரட்டியுள்ளனர். அவர்கள் அந்த ஆணை ஒரு ATM இயந்திரத்தில் பணம் எடுக்க கட்டாயப்படுத்தி அவரிடமிருந்து மதிப்புமிக்க பொருட்களையும் பறித்துள்ளனர். பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பியோடியுள்ளனர். 31 வயது ஆணுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. சந்தேக நபர்களில் ஒருவர் சம்பவத்துக்கு பிறகு அவரது வசிப்பிடத்தில் உடனடியாக கைது செய்யப்பட்டார். மற்றொரு சந்தேக நபரும் கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர்கள் 37 வயது சுவிஸ் நாட்டவர் மற்றும் 40 வயது வடக்கு மசிடோனியர் ஆகியோர் ஆவர். இருவரும் தற்போது விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கின் விசாரணையை லூசன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மேற்கொண்டு வருகிறது. கடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பேர் நகருக்கு அருகிலுள்ள பிரம் கார்டனில் ஒரு பெண் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். தாக்குதலை நடத்தி அடையாளம் தெரியாத நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளார். பேர்ன் கண்டோன் காவல்துறை இது குறித்து விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அத்தோடு குறிப்பாக தாக்குதலுக்கு பின்னர் அந்த பெண்ணை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சாட்சியை தேடி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி அளவில் அந்த பெண் தனது நாயுடன் ஆரே ஆற்றங்கரையில் உள்ள ஃபெல்செனாஃப் புரூக்கே மற்றும் செப்டாஃப் ஸ்டெக் இடையேயான நடைபாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது கருப்பு உடைகள் அணிந்த ஒரு ஆண் அவரை உடல் ரீதியாக தாக்கி பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். தாக்குதல் நடத்தியவர் பாதிக்கப்பட்டவரை விட்டுவிட்டு ஃபெல்சனாஃப் புரூக்கே நோக்கி தப்பி ஓடியுள்ளார். சம்பவத்துக்கு பிறகு ஆற்றங்கரை பாதையில் ஃபெல்சனாஃப் புரூக்கே நோக்கி ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஜொக்கர் அந்த பெண்ணை சந்தித்திருக்கலாம். விரிவான விசாரணைகள் இருந்த போதிலும் குற்றவாளியை இதுவரை கண்டறிய முடியவில்லை. எனவே பெர்ன் மிட்டர்லாண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் பேர்ன் கண்டோன் காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது.
கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு கேண்டோன் ஆக்காவ் உண்டசிக்கெந்தாலில் இரு சந்தேகத்துக்கிடமான கொள்ளையர்கள் குற்ற இடத்தில் பிடிபட்டு கைது செய்யப்பட்டனர். இந்த கைதுக்கு விழிப்பான குடியிருப்பாளர்களின் உதவி காரணமாக இருந்துள்ளது. விடுமுறையில் இருந்த ஒரு குடியிருப்பில் சந்தேகத்துக்கிடமான விளக்கு ஒளி இருப்பதை அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் கவனித்துள்ளனர். உடனடியாக அவர்கள் ஆர்காவ் கேண்டோன் அவசர அழைப்பு மையத்துக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தனர். இரவு 10:30 மணிக்கு முன்பு உண்டசிக்கந்தாலில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் விளக்கு எரிவதை குடியிருப்பாளர்கள் கண்டுள்ளனர். அந்த வீட்டின் உரிமையாளர்கள் அப்போது விடுமுறையில் இருந்துள்ளனர். பாடன் மற்றும் பிரக் நகர காவல்துறையின் ரோந்து குழுக்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து குடியிருப்பில் விளக்கு எரிவதையும் உள்ளே நபர்கள் இருப்பதையும் உறுதி செய்துள்ளனர். காவல்துறையை கண்டதும் கொள்ளையர்கள் தரைத்தள ஜன்னல் வழியாக தப்பியோட முயன்றுள்ளனர். அவர்கள் சுமார் 3 மீட்டர் ஆழமுள்ள கீழே உள்ள கராஜ் நுழைவாயிலுக்கு குதித்துள்ளனர். இதில் ஒருவர் தவறி விழுந்து கால்களில் காயமடைந்துள்ளார். பாடன் நகர காவல்துறையின் ரோந்து குழு அவரை உடனடியாக கைது செய்து 33 வயது ஜோர்ஜிய நபரை காவல்துறை பாதுகாப்புடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றது. அவரது அதே வயதுடைய மற்றொரு ஜோர்ஜிய நபரை மற்றொரு ரோந்து குழு சம்பவ இடத்திலிருந்து சில மீட்டர்கள் தொலைவில் கைது செய்தது. இருவரும் கொள்ளைக்கு பயன்படுத்தும் கருவிகள், கையுறைகள் மற்றும் திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களை வைத்திருந்துள்ளனர். காவல்துறை அவர்களை தற்காலிகமாக கைது செய்தது. ஆர்காவ் கண்டோன் காவல்துறை இது குறித்து விசாரணை தொடங்கியுள்ளது. அத்தோடு மேலதிக குற்றங்களையும் ஆராய்ந்து வருகிறது.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் பாரம்பரிய சந்திப்புக்காக சுவிட்சர்லாந்து மற்றும் அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஜெனீவாவில் கூடியிருந்தனர். இந்த சந்திப்பில் சுங்க வரிகள் முக்கிய விவாத பொருளாக இருந்த போதும் இது மட்டுமல்லாமல் பல பிற விஷயங்களும் ஆலோசிக்கப்பட்டுள்ளன. நிச்சயமாக சுங்க வரிகள் குறித்து பேசினோம், ஆனால் வேறு பல தலைப்புகளையும் விவாதித்தோம் என்று சந்திப்புக்கு பிறகு வாவுட் மாகாணத்தைச் சேர்ந்த தேசிய மன்ற உறுப்பினர் லாரண்ட் வெஹ்லி கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து ஐக்கிய அமெரிக்க நட்பு குழுவின் தலைவர் டாமியன் கோட்டியர் தலைமையிலான சுவிஸ் குழு அமெரிக்க பிரதிநிதிகள் சபையைச் சேர்ந்த 20 குடியரசுக் கட்சியினர் மற்றும் 8 ஜனநாயக கட்சியினர் அடங்கிய குழுவுடன் ஒப்பிடுகையில் எண்ணிக்கையில் குறைவாகவே இருந்தது. இந்த சந்திப்பில் கலந்து கொண்டவர்களில் அமெரிக்க காங்கிரசின் முக்கிய பிரமுகர்கள் அல்லது ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நெருக்கமானவர்கள் எவரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய சூழலில் அனைத்து உரையாடல் வழிகளையும் திறந்து வைப்பது மிகவும் முக்கியம் என்று வெஹ்லி வலியுறுத்தினார். அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஏதேனும் இருப்பின் அவை அமெரிக்காவிடமிருந்து வரும் என்றும் கூட்டாட்சி மன்றத்துக்கு பேச்சுவார்த்தைகளின் அதிகாரம் இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த உரையாடலை துணை புரிய முடியும் என்றும் அவர் கூறினார். வட கரோலினாவைச் சேர்ந்த அமெரிக்க பிரதிநிதி கிரெக் மர்ஃபி இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் சமூக ஊடகங்களில் சுவிட்சர்லாந்துடனான வர்த்தக பிரச்சினை விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சுவிஸ் மக்கள் எப்போதும் மருந்து மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களில் முக்கிய பங்குதாரர்களாக இருந்து வருகின்றனர். இந்த பிரச்சினையை தீர்ப்போம் என்று குடியரசுக் கட்சி உறுப்பினரான அவர் மேலும் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு இன்டர்கான்டினல் ஹோட்டலில் நடைபெற்றது.
பெற்றுள்ளது. இந்த ஹோட்டல் உயர்மட்ட விவாதங்களை நடக்குவதற்கு வழங்கப்பட்டாலும் இம்முறை பதற்றமான மனநிலை நிலவியதாக தெரிவிக்கப்படுகிறது. பத்திரிகையாளர்களை விலக்கி வைக்குமாறு பிரதிநிதி குழு பொறுப்பாளர்களின் தெளிவான அறிவுறுத்தல்களோடு பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. ஏனெனில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. பள்ளி மாணவர் வருகை பதிவு குறைவு என்பது வெறுமனே மாணவர்கள் பள்ளிக்கு வராமல் இருப்பது மட்டுமல்ல, இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன என்று சுவிஸ் ஆசிரியர் கூட்டமைப்பு மற்றும் ரோமாண்ட் ஆசிரியர் சங்கம் ஆகியன வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து தங்கள் கோரிக்கைகளை அவர்கள் அதே நாளில் பேர்னில் நடந்த ஊடக மாநாட்டிலும் விவரித்தனர். இந்த சங்கங்களின் கூற்றுப்படி பள்ளி வருகை பதிவு குறைவை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் தேவை. உதாரணமாக ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பு ஒன்றை உருவாக்குவது மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே நம்பிக்கையான உறவை ஏற்படுத்துவது முக்கியமாகும். மாணவர்களின் உடல் ரீதியான புகார்கள் போன்ற ஆரம்ப எச்சரிக்கை அறிகுறிகளை அடையாளம் காண்பதும் அவசியமாகும். மேலும் ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் பள்ளி உளவியலாளர்கள், மருத்துவ நிபுணர்கள் போன்ற பிற நிபுணர்களையும் பெற்றோர்களையும் பொதுவாக சமூகத்தையும் இந்த பிரச்சினையில் ஈடுபடுத்த வேண்டும் என்று சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swiss tamil 24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.